இன்றைக்கி Chettinad Cook Book ரெசிப்பியில் வெந்தயக்கீரை பற்றின நிறைய விஷயங்கள் பார்க்க போகிறோம். அதோட சூப்பரான ஒரு துவட்டல் பார்க்க போகிறோம். இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி அந்த கீரையை பற்றின சில விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம். வெந்தயக்கீரையில் வந்து ஏ வைட்டமின் சக்தி நிறையா இருக்குது, சுண்ணாம்பு சத்து இருக்குது. அதனால் இதை சாப்பிடும்போது மாரடைப்பு, கண் பார்வை குறைபாடு, வாதம், சொறி சிரங்கு, இரத்த சோகை இதெல்லாம் வராது, வந்திருந்தால் குணமடையும் அப்படின்னு சொல்லி ஆராய்ச்சியில் சொல்லியிருக்காங்க. இந்த கீரையில் அதிகப்படியான மருத்துவ குணங்கள் இருக்கிறதுனால இதை அன்றாட உணவில் சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. வட இந்தியாவிலலாம் பார்த்திங்கன்னா இதை காய வச்சுட்டு இதை சப்பாத்தியில் சேர்ப்பாங்க, கரீஸில் சேர்ப்பாங்க. இந்த மாதிரி நிறைய இடத்துல இந்த கீரை பயன்படுத்துறதுக்கு காரணமே இதனுடைய மருத்துவ குணங்கள் தான். இப்போ இந்த துவட்டலோட ரெசிபி பார்த்தெல்லாம் வாங்க. வெந்தயக்கீரை துவட்டலுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பார்த்தலாம். இதுக்கு நான் ரெண்டு கட்டு கீரை எடுத்து நல்லா சுத்தம் பண்ணி ஆஞ்சிட்டு, கட் பண்ணலாம் வேண்டாம், இது நல்லா ஆஞ்சிட்டு கழுவிட்டிங்கன்னா போதும். ஒரு ரெண்டு தடவை மண் இல்லாமல் நல்லா கழுவி வச்சுருக்கேன். ரெண்டு கட்டு எடுத்திருக்கேன். இந்த மாதிரி எடுத்து ரெடியாக வச்சுக்கோங்க. தேங்காய், துருவன தேங்காய் ஒரு கைப்பிடி அளவுக்கு, சின்ன வெங்காயம் கட் பண்ணது ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு. வெங்காயம் நிறைய போட்டோம்னா துவட்டல் ரொம்ப நல்லாயிருக்கும். வெந்தயக்கீரைக்கு கொஞ்சம் அந்த அந்த கசப்புத்தன்மை, அந்த வெந்தயத்தினுடைய தன்மை கொஞ்சம் லைட்டாக இருக்கும். அதனால் நிறைய பேர் அதை சாப்பிட்றதில்ல. பட் அதுதான் உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஆரோக்கியத்துக்கு ரொம்ப நல்லது வந்து அந்த வெந்தயக்கீரையினுடைய அந்த சுவை தான். அதனால் அந்த கீரையினுடைய சுவைக்கு இந்த வெங்காயம் அதிகம் சேர்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் வெங்காயம் ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு எடுத்து சின்ன வெங்காயம் தோல் உரித்து கட் பண்ணி வச்சுருக்கேன். துவரம்பருப்பு ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு எடுத்து வேக வச்சுருக்கேன். மலர வேக வச்சு துவரம்பருப்பு. இதுதான் இதுக்கு தேவையான பொருள். உப்பு, மிளகாத்தூள் இதில் சேர்த்துக்க போகிறோம். இது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத சொல்கிறேன். இந்த செய்முறையை அப்படியே ஃபாலோ பண்ணி செஞ்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க செய்முறை விளக்கம் பார்த்துடலாம். நான் பேனை சூடு பண்ணிவிட்டு எண்ணெய் சேர்த்துக்க போகிறேன். இதில் தாளிக்க போகிறோம். இதுக்கு காம்பினேஷனுக்கு பரங்கிக்காய் கூட்டி குழம்பு. அந்த குழம்பு ரெடி ஆகிட்டுருக்கு. நான் கூட்டி வச்சுட்டேன். பரங்கிக்காய், வெங்காயம், தக்காளி, உப்பு, புளி, மிளகாப்பொடி, சோம்பு, சீரகம், வெங்காயம், பூண்டு, எண்ணெய் எல்லாத்தையும் மொத்தமாக சேர்த்து தண்ணி ஊற்றி அப்படியே வேக வைக்க வேண்டியதான். தண்ணி அதிகம் ஊற்றக்கூடாது. இந்த குழம்பு எப்படி செய்கிறது அப்படிங்கிற செய்முறை விளக்கம் வீடியோ ஏற்கனவே போட்டிருக்கோம். அந்த வீடியோவோட லிங்க்கும் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. இப்போ இது பாத்திரம் காஞ்சிருச்சு, கடாய் வச்சுருக்கேன்.
இந்த ரெசிபியை பார்த்துட்டு அப்படியே கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பட்டனை அழுத்திக்கோங்க.
இது காஞ்சிருச்சு. இப்போ நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். இதில் இதில் ஒரு ரெண்டுலேருந்து மூணு டீஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்த்தாலும் நல்லது, சமையல் எண்ணெய் சேர்த்துக்கலாம். அது சேர்த்து நல்லா காஞ்சதுக்கப்புறம் தாளிதம் சேர்க்க போகிறோம். ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு நான் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன்.
தாளிக்கிறதுக்கு கடுகு, உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகு கொஞ்சோண்டு, உளுத்தம்பருப்பு கொஞ்சோண்டு, கொஞ்சோண்டு ஜீரகம் சேர்த்துக்கலாம். இதை சேர்த்து நல்லா பொரிய விட்டுடலாம். பொரியட்டும். நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சு. சட சடன்னு பொரியுது. இந்த உளுந்தம்பருப்பு கொஞ்சம் செவந்த மாதிரி வந்துடணும். நல்லா சட சடன்னு பொரிஞ்சதுக்கப்புறம் கடுகெல்லாம் நல்லா வெடிக்க விட்டுடுங்க. கடுகு வெடிக்க விடாட்டி கசப்படிக்கும். நல்லா கடுகு பொரிஞ்ச உடனே நம்ம சேர்த்து வச்சுருக்க வெங்காயம். வெங்காயம் நிறைய சேர்த்தோன்னா இந்த வெந்தய கீரை துவட்டல் ரொம்ப சுவையாக இருக்கும், மணமும் அற்புதமாக இருக்கும். அதனால் வெங்காயம் எவ்வளோ வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் இப்போ ரெண்டு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இது கொஞ்சம் பாதி வேகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். வதக்கிட்டு நம்ம கீரையை அதில் சேர்த்துக்கலாம். இந்த வெந்தய கீரை துவட்டல் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இது சாதத்தில் அப்படியே பிசைஞ்சு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். சைடில் ரசம், சாம்பார் அந்த மாதிரி ஏதாவது வச்சு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். இன்றைக்கி இந்த பரங்கிக்காய் கூட்டு குழம்பு கூட நம்ம பரங்க இந்த வெந்தய கீரை துவட்டல் காம்பினேஷனாக வச்சுருக்கேன். உலம் வெஞ்சனம்ங்கிற காம்பினேஷனில் இதை வச்சுருக்கேன். ஓரளவு வெந்துருச்சு. இப்போ நம்ம கீரை இதில் சேர்த்துடலாம். கீரை கட் பண்ணுங்கிறதெல்லாம் இல்லை, இது சின்ன சின்னதாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த கீரையை அப்படியே நம்ம சேர்த்துக்கலாம். இந்த கீரை இப்போ நல்லா வதங்கிடுச்சு பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு வதங்கிட்டால் போதும். கீரை சீக்கிரமாகவே வெந்துடும். இது நல்லா சுருண்டுருச்சு. இப்போ வந்து அடுத்ததாக நம்ம இது துவட்டலுக்கு தேவையான அந்த காரத்துக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அந்த அளவுக்கு மிளகாய் பொடி சேர்த்துக்கலாம். தனி மிளகாத்தூள் அல்லது சாம்பார் மிளகாத்தூள் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். தனி மிளகாத்தூள், சாம்பார் மிளகாத்தூள் எல்லாமே செட்டிநாடு பக்குவத்தில் செட்டிநாடு ஸ்நாக்ஸ் ஆன்லைனில் கிடைக்கும். அதையும் வாங்கி நீங்கள் சுவை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அந்த பாரம்பரிய முறையில் தயாரிச்சிருப்பாங்க, அதனால் நல்லாயிருக்கும். இப்போ கொஞ்சோண்டு மிளகா பொடி சேர்த்து கலந்து விட்டுடலாம். அடுத்ததாக கொஞ்சம் சுவைக்கு தகுந்த மாதிரி உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு கரையாது அப்படிங்கிறதுனால சால்ட்டு கொஞ்சோண்டு சேர்த்துருக்கேன். மஞ்சப்பொடி கொஞ்சோண்டு சேர்த்துக்கலாம். பருப்பு வேக வைக்கும்போது மஞ்சப்பொடி சேர்த்துருந்தா சேர்க்க வேணாம், நான் சேர்க்கலை, அதனால் இங்கே கொஞ்சோண்டு மஞ்சப்பொடி சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். லைட்டாக வேணும்னா தண்ணி தெளிச்சிட்டு கொஞ்சம் வேணும்னா வேக விட்டுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து இது வேக வச்சிடலாம். இது நல்லா உப்பு காரம் எல்லாம் அந்த கீரையோடு சேர்ந்து நல்லா வேகட்டும். அதுக்கப்புறமா நம்ம பருப்பு சேர்க்கலாம். இதை நான் மூடி போட்டு மூடி வச்சிடறேன், கொஞ்சம் நேரம் வேகட்டும். பரங்கிக்காய் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
டேஸ்ட் பார்த்துடலாம் எப்படி இருக்குன்ட்டு. ஆ சூப்பராக இருக்குது. இப்போது நம்ம வெந்துடுச்சான்னு பார்க்கலாம். தண்ணியெல்லாம் சு சுண்டிடுச்சு, கீரையும் வெந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சோண்டு துவரம்பருப்பு சேர்த்துக்கலாம். வேக வச்சு வச்சுருக்கோம்ல ரெடியாக, அந்த துவரம்பருப்பு சேர்த்துக்கலாம். துவரம்பருப்பு மலர வேக வச்சு வச்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த துவட்டல். நான் அப்படியே தான் மலர வேக வச்சுருக்கேன். நான் உங்களுக்கு அந்த தண்ணி பிழிஞ்சிட்டு காமிக்கிறேன். பிழிஞ்சு எடுத்து இந்த மாதிரி உதுத்து விடுங்க. துவரம்பருப்பு போடும்போது கீரையில் இருக்க சுத்தமாக அந்த கசப்புத்தன்மையே போயிடும், ரொம்ப நல்லாயிருக்கும். ரெண்டு கைப்பிடி அல்லது மூணு கைப்பிடி அளவுக்கு அந்த கீரையினுடைய சுவைக்கு தகுந்த மாதிரி நம்ம துவரம்பருப்பு சேர்த்துக்கலாம். மிதமான தீயில் வச்சுட்டு இதை நல்லா சேர்த்து கலந்து விடலாம். அந்த கீரை வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டிகிட்டு இருக்கும். அதனால் நம்ம நல்லா சேர்த்து கலந்து விடும்போது அந்த துவரம்பருப்பும் கீரையும் நல்லா சேர்ந்துடும். நல்லா கலந்து விட்டுருங்க, அப்போ தான் மிக்ஸ் ஆகும். இந்த கீரையில் நிறைய செய்யலாங்க. இந்த வெந்தயக்கீரையில் சாதம் பண்ணலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். ஸ்கூலுக்கெல்லாம் கொடுத்து விடலாம், ஆஃபீஸ்க்கு கொடுத்து விடலாம். வெந்தயக்கீரை சாதம் நல்லாயிருக்கும். வெந்தயக்கீரையில் அரைச்சி விட்டு குழம்பு பண்ணலாம், கெட்டி குழம்பு மாதிரி, புளி குழம்பு மாதிரி, அதுவும் நல்லாயிருக்கும். அதே மாதிரி சாம்பார் பண்ணலாம், வெந்தயக்கீரை சாம்பாரும் நல்லாயிருக்கும். இந்த கீரையை வச்சு நிறைய ரெசிபிஸ் பண்ணலாம். நான் உங்களுக்கு நிறைய வீடியோஸ் ஏற்கனவே வெந்தயக்கீரையில் வச்சு போட்டிருக்கேன். இந்த துவட்டல் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு. இதை அப்படியே மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா அந்த தண்ணி சத்து போகிற அளவுக்கு நல்லா சுருண்டு வரணும். நம்ம நிதானமாக குக் பண்ணோன்னா இந்த துவட்டல் நல்லாயிருக்கும். அவசர அவசரமாக பருப்பு போட்ட உடனே தேங்காய் போட்டு டக்கு டக்குன்னு அப்படியே கிண்டி எடுத்து வச்சிங்கன்னா அதனோட சுவை வந்து முழுமையாக இருக்காது. இந்த மாதிரி நிதானமாக செய்யும்போது நல்லா துவண்டு வந்துடணும். அந்த பருப்பினுடைய சுவை கீரையிலையும் கீரையினுடைய சுவை பருப்புலையும் சேரும்போது தான் இந்த துவட்டலுக்கே சுவை அதிகமாகுது. நிதானமாக ஒரு மூணு நிமிஷம் வரைக்கும் நம்ம அப்படியே வதக்கிக்கலாம். வதக்கிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். நல்லா துவண்டு வந்துடுச்சு. நீங்கள் இந்த ஸ்டேஜில் வந்து இந்த சுவை பார்த்துக்கலாம். இப்போ கீரையினுடைய கசப்புத்தன்மை உங்களுக்கு ஜாஸ்தி இருக்க மாதிரி தெரிஞ்சுது அப்படின்னு சொன்னால் இன்னும் ஒரு கைப்பிடி அளவுக்கு பருப்பு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். பருப்பு சேர்த்தாலும் சுவை மாறாது, ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ எனக்கு கொஞ்சம் கசப்பாக இருக்க மாதிரி இருந்தது, ஒரு கைப்பிடி அளவுக்கு பருப்பு போட்டு நல்லா துவட்டிட்டேன். நல்லா துவண்டு வந்துருச்சு பார்த்திங்களா? இந்த அளவு நல்லா துவளணும். துவண்டு நல்லா உதிர் உதிராக வர அளவுக்கு நல்லா உங்களுக்கு துவட்டி விட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது ஆல்மோஸ்ட் நம்ம செஞ்சு முடிச்சிட்டோம். கடைசியாக இறக்கிறதுக்கு முன்னாடி துருவல், தேங்காய் துருவலை சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். வெந்தய கீரை Thuvattal ரெடி ஆயிடுச்சு. சூப்பரான வெந்தய கீரை Thuvattal செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இது வித்தியாசமான துவட்டல், ரொம்ப சுவையாக இருக்கும். வெந்தயக்கீரை பிடிக்காதவங்க கூட விரும்பி சாப்பிட்ற அளவுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், நல்லா கலர் கலராக அந்த பச்சை கலர், மஞ்சள் கலர், அந்த வெள்ளை தேங்காய் பூ கலர் எல்லாம் இருக்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கு. நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு, செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தது, யூஸ்ஃபுல்லான ரெசிபின்னு நினச்சிங்கன்னா ஃப்ரெண்ட்ஸோடு ஷேர் பண்ணிக்கோங்க. முதல் முதல்ல பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Chettinad Cook Book சேனலில் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபிஸ் போட்டுட்ருக்கோம்.